அருண் எப்போதும் சாலையில் வாகனத்தை மற்ற வாகனங்களுக்கு இடையூறாக பயணம் செய்வான். ஒரு நாளில் அருண் என்ற இளைஞன் சாலையில் பயணம் செய்தான். ஆம்புலன்ஸ் சத்தம் அருண் சரியாக ஒதுங்கவில்லை. அப்போது ஒரு ஆம்புலன்ஸ் வேகமாக வந்தது. ஆனால் அருண் அதை தவிர்க்க தாமதமானான். அப்போது ஒரு முதியவர் அந்த அருண் என்கிற இளைஞருக்கு எடுத்துரைக்கிறார். மகனே, அந்த ஓட்டுநர் தெய்வம் போன்றவன். அவன் வேகம் ஒரு உயிரை காப்பாற்றும் வேகம். அருண் அப்போதுதான் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடும் அவசரத்தை அவன் புரிந்து கொள்கிறான். அந்த வார்த்தைகள் அவன் மனதில் ஓங்கி ஒலித்தன. திடீரென்று அருணின் அம்மாவுக்கு மயக்கம் வந்துவிட்டது. 108 ஆம்புலன்ஸ் வந்தது. அந்த நாளிலிருந்து சில நாட்களில் அருணின் அம்மா மயங்கிவிட்டாள். அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து அவளை காப்பாற்றினார். அருணின் அம்மா மருத்துவமனை அவசரமாக அனுமதிக்கப்பட்டார், குணமடைந்து விட்டார். அவன் உணர்ந்தான், உயிரை காப்பாற்றுபவர் தெய்வம்தான். ஒரு அவசர நோயாளிக்கு ஆம்புலன்ஸ் டிரைவரே கடவுள். ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டவுடன் வழி கொடு. நீயே ஒரு உயிரை காப்பாற்றுகிறாய்.